பிரைஸ் லார்ட். எபிரேயர் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனத்தில், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பெலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த ஓட்டத்திலே எல்லாருக்கும் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் விசுவாசம். அல்லேலூயா. தேவநாமம் மகிமைப்படுவதாக. எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய காலங்களையோ சூழ்நிலைகளையோ பார்த்து நாம் பயப்படாமல் நம்பிக்கையோடு உறுதியோடு இந்த விசுவாச ஓட்டத்திலே நாம் நிலைத்து காணப்பட வேண்டும். ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது தன்னுடைய சூழ்நிலைகளை பார்த்து அவர் அபவிசுவாசம் கொள்ளாமல் வாக்குத்தத்தம் தந்தவர் கர்த்தராய் இருக்கிறார், அவர் நம்ப தக்கவராய் இருக்கிறார் என்பதில முழு உறுதியோடு அதை நம்பின பொழுது அது அவருக்கு நீதியாய் எண்ணப்பட்டது என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சூழ்நிலைகளை பார்த்து நம்மை நடத்துகின்ற தேவன் அல்ல, சூழ்நிலைகளையே மாற்றுகின்ற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய ஆஹ், சரீர பலத்தையோ நம்முடைய சூழ்நிலைகளையோ பார்த்து நமக்கு ஜெயத்தை கொடுப்பவர் அல்ல. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நூறாம் வயதிலே அவருடைய சரீரம் செத்த சூழ்நிலையிலே அவருக்கு ஈசாக்கை கர்த்தர் கொடுத்ததை நாம் ஆதியாகமம் புஸ்தகத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்போ தேவன் சூழ்நிலைக்கு ஏற்ப நமக்கு நன்மைகளை செய்கிறவர் அல்ல. எந்த நிலையிலும் நம்மை அவர் உயர்த்தக்கூடியவராய் ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கிறார். அதனால் அந்த நாளிலும் நம்முடைய எந்த சூழ்நிலையிலும் நாம விசுவாசம் நிறைந்தவர்களாக தேவனிடத்திலே காணப்பட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகின்ற பொழுது தெளிவாக சொல்லுகின்றது. ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்று முதலாவது விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, தம்மை தேடக்கூடியவர்களுக்கு, தேவனை தேடக்கூடியவர்களுக்கு நிச்சயம் அவர் நன்மையை செய்வார், ஆசீர்வாதத்தை தருவார், நிச்சயமாய் அவர்களை உயர்வான ஒரு இடத்திலே நிலை நிறுத்துவார். அமேன், ஹல்லேலூயா என்பதில முழு விசுவாசம் நிறைந்தவர்களாக ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்துல பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, விசுவாசம் ஒன்றே நம்மை தேவனுடைய சமூகத்திலே நிலைநிறுத்தக்கூடியதாய் இருக்கும் என்று வேதம் நம்மோடு இந்த நாளிலும் சொல்லுகின்றபடியினால நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பரிசுத்த ஜீவிதத்திலே விசுவாசம் நிறைந்தவர்களாக காணப்படுவோம். சூழ்நிலைகளை பார்த்து எந்த நிலையிலும் பயப்படக்கூட பயப்படக்கூடியவர்களாக நாம் காணப்படாமல் தைரியத்தோடு நம்பிக்கையோடு நம்மை ஆஹ், அழைத்தவர், தெரிந்து கொண்டவர் இதுவரையிலும் நடத்தியிருக்கிறார், இனிமேலும் நடத்துவார் என்பதிலே நாம் நம்பிக்கை விசுவாசத்தோடு காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.